வணக்கம். இப்போ அருமையான சுவையில் urulaikilangu vellai kuruma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த வெள்ளை குருமா வந்துங்க இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, புரோட்டா, இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட, ஆப்பத்துக்கும் கூட வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். 300 கிராம் பக்கம் உருளைக்கிழங்கு குக்கரில் 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்குங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. இதை தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இதை தோல் உரிச்சதுக்கப்புறம் ஒன்றா ரெண்டாக மசிச்சு வச்சுக்கலாம். குருமாக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்குங்க. வேக வச்ச உருளைக்கிழங்க இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக மசிச்சு விட்டுக்கிட்டால் போதும். ரொம்பவும் நைஸாக மசிக்கக்கூடாதுங்க. தாளிச்சு விட்டுருக்குங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க 2 கிராம்பு, 2 சின்ன சைஸ் ஏலக்காய், சிறுதுண்டு பட்டை, சின்னதாக கல்பாய்ஸ் கொஞ்சமாக எடுத்துருக்கேங்க. இதை சேர்த்து வறுத்துக்கலாம். மசாலா பொருள் எல்லாமே வறுபட்டுருச்சுங்க. இது கூட தாளிக்க ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. இது கூடவே காரத்துக்கு 3 பச்சை மிளகாய். நான் பச்சை மிளகாய் கீரி போட்டு வதக்கும் போதே சேர்த்துக்கிட்டேங்க. நீங்கள் பச்சை மிளகாய் தெரியாத மாதிரி இருக்கணும்னா அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைக்கும் போதே மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். இல்லை காரம்னு பார்த்தோன்னா மிளகாய் தாங்க. இது கூட சிறிதளவு கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே ஒரு சின்ன சைஸில் தக்காளி, இதையும் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லா பொருளும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே மசிச்சு வச்சு உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க. ரொம்ப மசிய வதங்க வேண்டியதில்லை. கொஞ்சமாக புளிப்பு சுவைக்க வேண்டியதாக அந்த தக்காளி சேர்த்துருக்கோம். சின்ன சைஸில் சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. தேங்காய் அரைச்சி விழுதாக சேர்த்துக்கலாம். குருமா கரைக்கிறதுக்குங்க 3 சில் தேங்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு, 5 முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. இது குருமாவுடைய திக்னஸ்க்கு வேண்டி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் முந்திரி பருப்பை தவிர்த்துட்டு பொட்டுக்கடலை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ தேங்காய் அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு 4-5 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். பொட்டுக்கடலையும் முந்திரி பருப்பு அரைச்சி சேர்த்துருக்கிறனாலங்க குருமா வந்து கொஞ்சம் திக்னஸ் ஆகும். தேங்காய் அரைச்சி விழுது கூட சேர்த்து குருமாக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி கூடுதலாக சேர்த்துக்கும் போது உங்களுக்கு கொதிச்சு வரும்போது சரியாக இருக்கும். 4-5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டேன். குருமா தயாராகிடுச்சுங்க. இது கூட கடைசியாக கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தழை சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் urulaikilangu vellai kuruma செய்துட்டேங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, புரோட்டா, ஆப்பம், இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.